அடுத்து பாருங்க, காபத்துல்லாவுடைய சாவிங்க. க்ளோஸ் காட்டுங்க. இதுதான் காபத்துல்லாவுடைய சாவி. இந்த சாவியை தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத்து போறதுக்கு முன்னாடி காபாவில் ரெண்டு ரக்காத்து நான் தொழுதுக்கிறேன் அப்படின்னு உஸ்மான் இப்னு மல்ஊன் அப்படின்னு அந்த காபாவுடைய காவலாளி ரசூலுல்லாஹ் கேட்டாங்க. அதெல்லாம் தர முடியாது, அவனுக்குள்ள அனுமதிக்க முடியாது அப்படின்னு ரசூலா எவ்வளவு கெஞ்சி கேட்டாங்க. அதெல்லாம் முடிய முடியாது, நீ போயிட்டு வான்ட்டாங்க. அப்ப ரசூலா சொன்னாங்க, ஒரு காலம் வரும், நான் இருக்கும் இடத்தில் நீ இருப்பாய், நீ இருக்கும் இடத்தில் நான் இருப்பேன், அப்போது பார்த்துக் கொள்கிறேன் என்று சொன்னாங்க. அப்படி ஒரு காலம் வந்தால் சூரியனே இருக்காது அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்படி நடக்கவே நடக்காது, நீ போய் வா என்று விரட்டினார்கள். ரசூலுல்லாஹி காபாவை பார்த்துக் கொண்டு அழுது கொண்டே சொன்னார்கள், காபாவை உன்னை பார்த்து உன்னை பிரிந்து செல்ல எனக்கு ஒரு காலத்திலும் மனமில்லை, வேறு வழி இல்லை, போகிறேன், திரும்பி வருகிறேன் அப்படின்னு வந்தாங்க. கரெக்டா வந்தாங்க. ஃபத்துஹே மக்கா, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. வந்து நின்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, எல்லா சகாபாக்களும் காபாவுடைய வாசல்ல ரசூலுல்லாஹ் சாவி கொடுக்க மறுத்தார், காபா ரெண்டு ரக்கா தொழுவதற்கு அனுமதி இல்லை அப்படின்னு காபாவை பூட்டினாரு. அந்த உஸ்மான் இப்னு மல்ஊனை கூப்பிட்டு, உஸ்மான் எங்கே அப்படின்னு கேட்கும்போது அவர் நடுங்கி போய் என்ன செய்ய போறாங்களோ, மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது, நம்மளை சிறை சேதம் செய்து விடுவார்களோ, நாடு கடத்தி விடுவார்களோ அப்படின்னு சொல்லி பயந்து கொண்டே வந்தார்கள். ரசூலுல்லாஹ் வாங்க கூப்பிட்டு கையில் தோல்ல கை போட்டு சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, இந்த சாவியை நான் யாரிடம் கொடுக்க போகிறேன் தெரியுமா? யார் எனக்கு சாவியை தரமாட்டேன்னு சொன்னா அதே அவரிடம் நான் கொடுத்து பரம்பரை பரம்பரையாக கியாமத் நாள் வரை இந்த காபாவின் சாவி உங்கள் குடும்பத்திடம் தான் இருக்க வேண்டும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இந்த தேதி வரை, நவம்பர் 28ஆம் தேதி, இந்த தேதி வரை, 2025ஆம் ஆண்டு வரை அந்த உஸ்மான் அவருடைய குடும்ப பாரம்பரியத்தை சாவி கொடுத்திருக்காரு. அந்த சாவியை தான் நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
மாஷா அல்லாஹ்.